திருவருட் பெருங்கருணையினாலும் அருவான் மும்மை நாயன்மார்களது குருவருளினாலும் மனவாசங்கடந்தார் அருளிச் செய்த உண்மை விளக்க நூலை சிந்திப்பதற்குரிய மிகப்பெரிய திருவருளை எல்லாம் வல்ல பரம்பொருள் நமக்கு கருணையோடு அருள் செய்திருக்கிறது. அருள் செய்த திருவருளையும் குருவருளையும் போற்றி கேட்டு சௌபுண்ணியம் பெறுகிற திருவருளையும் குருவருளையும் போற்றி கேட்டு சிவபுண்ணியம் பெறுகிற தொண்டர்களின் திருவடிகளையும் சிரமேல் கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்கிறேன். நண்பர்களே, மனவாசங்கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்க நூல் ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் எது, மாறா வினை ஏது, மற்றிவற்றின் வேறாகா நான் ஏது, நீ ஏது, நாதன் நடம் ஏது, அஞ்செழுத்துதான் ஏது, தேசிகனை சாற்று என்ற பகுதியை நாம் இறையருளாலே சிந்தி. ஆக ஆறாறு தத்துவம் எவை எவை என்பதை ரொம்ப அழகாக ஆசிரியர் காட்டினார். ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் எது, இதற்கெல்லாம் விடை கூறி வந்த ஆசிரியர் முத்தியில ஆணவம், கன்மம், மாறும் எந்த இருக்கும் என்பதை நமக்கு காட்டினார். இறைவனோடு ஆதவன் சன்னதியில் அம்புலியினார் சோதி பேதமர நிற்கின்ற பெற்றி போல் நாதாந்தத்து அண்ணல் திருவடியில் ஆன்மா அணைந்து இன்பக் கண்ணில் அருந்தியிடும் கான் என்று இந்த பகுதியில சூரியனுடைய அந்த ஒளியின் முன்பு சந்திரனுடைய ஒளி சேர்ந்து சூரிய ஒளியிலே இருந்து வேறுபடாமல் அதில் அடங்கி இருப்பதைப் போல ஆன்மா இறைவனுடைய திருவடியில அணைந்து பேரானந்தத்தை அனுபவிக்கும் என்று அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கும் நிலையை அழகுபட ஆசிரியர் காட்டினார். இதுவரை நாம் சிந்தித்திருக்கிறோம். இனி தொடர்ந்து அடுத்த திருப்பாடல்ல ஆன்மா இறைவனுடைய திருவடியை சென்று சேரும் என்று சொன்னால் இறைவன் எங்கும் நிறைந்தவன் என்ற கொள்கை சைவ சித்தாந்தத்துக்கு உண்டு. எனவே அந்த கொள்கைக்கு வேறுபாடாக உள்ளது. சரி, ஆன்மாவை சென்று இறைவன் அடைகின்றால் ஆன்மா இறைவனின் வேறாக இருக்கும் என்று இந்த ரெண்டு நிலைமையும் ஆய்விடும். அப்பொழுது இந்த இரண்டு நிலையும் இல்லாமல் முத்தி நிலையில உயிர் எப்படி அப்படி போகும் என்று கேட்டால், கண்ணில் படலம் மூடியிருப்பவனுக்கு கண் தெரியாது. படலம் நீங்கிய பிறகு சூரியனுடைய ஒளியும் கண்ணின் ஒளியும் இரண்டர கலந்து நின்றதல் போல இறைவனோடு உயிர் சேர்வது என்பதுல படலத்தை போல அறியாமையாகிய ஆணவம் அதன் வலி இழந்தால் சூரிய ஒளியில கண்ணொளியில கலந்து பொருள் தெரிவதை போல இவன் தான் ஒன்றில் சிவபூரணம் சிதையும். முத்தி நிலையில ஆனா இவன் தான் ஒன்றில் முத்தி நிலையில இவனை சென்று அடையும் என்று நாம் கூறுவோமே ஆனால் சிவபூரணம் சிதையும். இறைவன் எங்கும் உள்ளவன் என்ற கொள்கைக்கு முரண்பாடாகிவிடும். சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுகிறது? கடவுள் எல்லா இடங்களிலேயும் இருப்பவன், அவன் கடந்தும் எல்லா பொருளுக்குள்ளே உள்ளேயும் இருப்பதால் அவனை கடவுள் என்று சொல்லுகிறோம். எனவே முத்தி நிலையில உயிர் சிவனை அடையும் என்று நாம் கருத்து கூறினால் சிவன் எங்கும் நிறைந்தவன் என்ற கொள்கைக்கு மாறுபாடாகிவிடும். இனி அன்றி இவன் தான் ஒன்றும் எனில் அந்நியமாம். இல்ல, இறைவன் தான் ஆன்மாவை சென்று அடைவான் என்று சொன்னால் அன்று அவன்தான் ஒன்றும் எனில் அந்நியமாம். இறைவனும் உயிரும் வேறு வேறு பொருளாக இருக்க வேண்டும். எனவே வேறாகி விடுவான். ஆனால் எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இறைவன் கலந்திருக்கிறான் என்பதும் நமக்கு பொருந்தாமல் போய்விடும். எனவே இவன் அன்று அவன்தான் ஒன்றுமெனில் அந்நியமாம், இரண்டும் இன்று. இன்று இரண்டும் இருக்கு இல்லைங்களா? இரண்டும்னு வச்சுங்க, இரண்டும் இன்று. இந்த இரண்டு முறைமைகளும் இல்லை. இந்த இரண்டு முறைமைகளும் இல்லாமல் அந்த நிலை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அற்ற நிலை ஏதெனில், இந்த இரண்டும் அற்ற நிலை, இரண்டும் என்று இந்த இரண்டும் அற்ற நிலை ஏது? இரண்டும் அற்ற நிலைதான் உயிர் இறைவனோடு சேர்ந்திருக்கிற அத்துவித கலப்பு. இரண்டு அறநிலை, இரண்டும் அற்ற நிலை ஏதெனில், ஆதித்தன் சூரியன் அந்தன் விழி குற்றமற நின்றது போல் கண்ணில் படலம் படலம் மறைத்திருப்பவனுக்கு கண் ஒளி சூரிய ஒளியோடு கலக்காது. அந்த கண்ணிலே இருக்கிற படலம் நீங்கும் என்று சொன்னால் சூரியன் ஒளியும் கண்ணின் ஒளியும் இரண்டர கலந்து நிற்றலை போல கொள், அதை நீ சிந்திப்பாயாக. அப்ப கண்ணுக்கு உரிய இயல்பு காணும் தன்மை உடையது. காணும் தன்மை உடைய கண் படலம் மறைத்தால் கண்ணுக்கு குற்றம் படலமாகும். அந்த கண் பார்ப்பதற்கு தடையாக இருக்கிற படலம் நீங்கிய வழி கண் காண்பதை போல, அந்த கண்ணுக்கு இருக்கிற குற்றம் நீங்கிய வழி ஒளியோடு சேர்ந்து எல்லா பொருள்களையும் பார்ப்பதை போல ஆன்மாவின் இயல்பு அறிவுடையதாக இருக்கும். ஆணவம் மறைத்தல் ஆன்மாவுக்கு குற்றமாகும். அந்த குற்றம் நீங்கின ஆன்மா சிவத்தோடு அணைந்து பேரின்பத்தை பெறும் என்று இந்த பாடல் மூலமாக மிக தெளிவாக ஆசிரியர் காட்டுகிறார். அதுல முதல் தொடர்ல பாருங்க, சிவபூரணம் என்ற ஒரு சொல் இருக்கிறது. சிவபூரணம் எங்கும் நிறைந்தவன், சிவன் எங்கும் நிறைந்தவன், சிவபூரணன் என்று இந்த பாடல்ல தெளிவுபட காட்டுகிறார். இனி அடுத்த பாடல்ல ஆசிரியர் குருநாதா, இறைவனோடு உயிர் சேர்ந்திருக்கிற நிலையை நிலையில உயிர், ஆணவம், இறைவன் இந்த மூன்றும் எப்படி இருக்கும் என்பதை எனக்கு காட்டுவீர்களாக என்று வினவுதல் நாற்பத்தி ஒன்பதாவது பாடல். அதில இறைவன் வாக்கு மனம் கடந்தவன். அந்த வாக்கு மனம் கடந்தவன் எங்கு காட்டினார்? முப்பத்தி எட்டாவது பாடல் பாருங்க. உரை உணர்வுக்கு எட்டா ஒருவன். முப்பத்தி எட்டாவது பாடல் காமிங்கம்மா. உரை உணர்வுக்கு எட்டா ஒருவன், பக்கம் முப்பத்தி ரெண்டாவது பக்கம் இருக்கு பாருங்க. உரை உணர்வுக்கு எட்டா ஒருவன், அந்த சொல்ல மட்டும் கொஞ்சம் காமிங்க. உரை உணர்வு, அந்த பாடல்ல முப்பத்தி எட்டாவது பாடல்ல ரெண்டாவது வரியில உரை உணர்வு எட்டா ஒருவன். ஆமா, உரை என்பது சொல், சொல் என்பது பாச ஞானம், உணர்வு என்பது மனம், அது பசுஞானம். அறிவை மூன்றாக பிரித்தார்கள். பதியறிவு, பசு அறிவு, பாச அறிவு. பாச அறிவு என்பது கருவிகளோடு கூடி அறியக்கூடிய அறிவு. பசு அறிவு என்பது விட்டு விட்டு அறியக்கூடியது, ஒரே மாதிரி அறியாதது. பதியறிவு என்றும் ஒரே மாதிரி அறியக்கூடிய அறிவு. அதனால் இறைவனை பற்றி சொல்லுகிற பொழுது அவன் உரை உணர்வுக்கு எட்டா ஒருவன். அந்த உரை உணர்வுக்கு விளக்கம் சொல்வதை போல முப்பத்தி ஒன்பதாவது பக்கம் நாற்பத்தி ஒன்பதாவது பாடல்ல வாக்கு மனம் இறந்த வான் கருணையாளன். அங்க உரை உணர்வுக்கு எட்டா ஒருவன் சொன்னார் பாருங்க. அதை கொஞ்சம் நல்லா நெஞ்சில ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் பக்கத்துல பென்சில்ல எழுதி வைங்க. உரை உணர்வுக்கு எட்டா ஒருவன், அந்த சொல்தான். உரை என்பது வாக்கு, உணர்வு என்பது மனம்.
இல்லையா? அதுல எட்டா என்பது இறந்த, ஒருவன் என்பது வான்கருணையாளன். அந்த சொல்லுக்கு உரை செய்ததை போல இந்த பாடலை அமைத்திருக்கிறார். உரை உணர்வுக்கு எட்டா ஒருவன், அங்க உரை உணர்வுக்கு எட்டா ஒருவன் என்ற ஒரு சொல்லுக்கு விளக்கம் கொடுப்பதை போல வாக்கு மனம் இறந்த வான் கருணையாளன் ஊரு தாக்கரவே நிற்கும் தனி முதல்வா. உலக பந்தங்கள் உங்களை தாக்காமல் தனித்து நிற்கக்கூடிய ஒப்பற்ற குரு முதல்வா. நீக்கா பதியினை போல் நித்தம் பசுபாசம் என்றாய். பதி என்பது என்றும் நிலையான பொருள். இறைவன் இறைவனை விட்டு நீங்காத பொருள்கள் பசு பாசமுந்தான். எனவே இறைவன் எந்த பொருள்களையும் விட்டு நீங்காதவன். அப்படி விட்டு நீங்காத இறைவனைப் போல உயிரும் தலையும் பசுவும் பாசமும் என்றும் உள்ள பொருள். நித்தம், நித்தம் என்ற சொல்லுக்கு என்றும் உள்ள பொருள். நீக்கா பதியினை போல், பதி என்பது இறைவன், பசு என்பது ஆன்மா, பாசம் என்பது ஆணவ மூலமாக தலையை குறிப்பது. இந்த திருப்பாடல்ல தான் பதி பசு பாசம் என்ற மூன்று சொற்களை அருமையாக ஆசிரியர் நமக்கு காட்டியிருக்கிறார். பதி பசு பாசம் என்று மூன்று சொற்கள் திருமுறைகள்ல நமக்கு வரக்கூடியன. இந்த பதி பசு பாசம் என்பதுதான் முப்பொருள் உண்மை. இந்த முப்பொருள் உண்மையை முன்னமே ஆசிரியர் காட்டினார். வாய்ப்பு இருக்குமான அஞ்சாவது பக்கம் கொஞ்சம் காட்டுங்கம்மா. அஞ்சாவது பக்கம் வன்மை வளப்பம் இருக்கு பாருங்க. வன்மை வளப்பம், அதுல அண்டர்லைன் பண்ண வேண்டாம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது வரி பாருங்க. இறை பிராக்கெட்ல பதி, உயிர் பிராக்கெட்ல பசு, தலை பிராக்கெட்ல பாசம். ஆக இந்த விநாயகர் வணக்க பாடல்ல வன்மை தரும் ஆகமநூல் வைத்த பொருள், ஆகமங்களின் மூலமாக சொல்லக்கூடிய பொருள் பதி பசு பாசம் ஆகிய முப்பொருள்களை விளக்கமாக கூற மனவாசங்கிடந்தார் எண்ணினார். வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய. இறை பிராக்கெட்ல பதின்னு போட்டிருக்கு பாருங்க. உயிர் அத பசு, தலை, பாசம். இதை எடுத்துட்டு பதி பசு பாசம்ங்கிற சொல் முப்பத்தி ஒன்பதாவது பக்கம் நாற்பதாவது பாடல்ல பதி பசு பாசம். ஆக முன்னர் விநாயகர் வணக்கத்துல உரையாசிரியர் காட்டிய அந்த சொல் முப்ப நாற்பதாவது பாடல்ல இருப்பதை பார்க்கிறோம். அப்ப பதி பசு பாசம். ஆக வாக்கு மனம் இறந்த வான்கருணையாளன் முன்னால பார்த்தது. விநாயகர் வணக்க பாடல்ல ஆகமத்துல வைத்த பொருள் பதி பசு பாசம், இறை உயிர் தலை. இந்த நூல்ல முதல் முதல்ல பதி பசு பாசம் இங்கதான் வருகிறது. எனவே பதியினை போல், பதி எப்படி இருக்கும்? முதல் வரி வாக்கு மனம் இறந்த கருணையாளன். இதுதான் பதியினுடைய நிலைமை. வாக்கு மனம் இறந்த, வாக்கு வாக்கு மனம் இறந்த வான் கருணை யாரு? பதி. அந்த பதி எப்படி இருப்பான்? நீங்கா பதி, எந்த பொருளையும் விட்டு நீங்காதவன். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதவன். இல்லையா? நீக்காதவன் கிடையாது சிவபுராணம். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதவன் என்றுதான் பார்க்கிறோம். அது போல நீக்கா, இந்த நீக்கா சொல்லி எங்க நாம பார்த்தோம்?
சிவபுராணத்துல இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதவன், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதவன். அப்படி நீங்காதவனான காரணத்தினால அந்த நீக்கா என்ற சொல் திருவாசிலிருந்து அப்படியே கையாண்டிருக்கார் மனவாச கடந்தார். நீக்கா மன்னிக்கோமா, கட்டாயிடுச்சு. ஆக நீக்கா பதியினை போல் பசுபாசம் அனாதி, விட்டு நீங்காத இறைவன், இறைவனைப் போல பசு பாசம் நித்தம் என்றாய். உயிர் எப்படி, இறைவன் எப்படி என்றும் உள்ள பொருளோ, நித்தம் என்பதற்கு என்றும் உள்ள பொருள், அதை போல உயிரும் அறியாமையாகிய ஆணவ மலமும் நித்தம் என்றாய். இப்படி எனக்கு அறிவுறுத்திய குருவே, கதியிடத்து மூன்றனையும் காட்டு. கதி என்பது முத்தி நிலை, சிவகதி. அதனால அவருக்கு சிவகதி நாயகன்னு பேர். சங்க இலக்கியங்கள்ல அவரை சிவகதி நாயகன் என்று போற்றுகின்றன. எனவே கதியிடத்து மூன்றனையும் காட்டு. ஆக வீடு பேர் அடைந்த நிலையில அந்த முப்பொருள்களும் அழியாமல் நிற்கும் நிலைமையை அடியேன் உளங்கொழுகிற வகையில எனக்கு கூறுவீர்களாக என்று இந்த திருப்பாடல்ல காட்டுகிறார். அவனுடைய க வரு அவனுடைய வடிவம் இருக்குதே, வான் கருணையாளனாகிய உருவம், மிகப்பெரிய கருணை வடிவமாக இருப்பவன். அது மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோன் என்று சிவபுராணத்தில் வருகிறதையும் உரையாசிரியர் நினைவு கூர்ந்திருக்கிறார்.
இது அப்படியே திருமந்திரத்துல பதியினை போல் நித்தம் பசுபாசம் என்ற சொல் திருமூலதேவநாயனார் பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியினை போல் பசுபாசம் அனாதி. இது திருமந்திரத்துல இருக்கிற தொடர். அது அப்படியே இங்க பார்க்கிற பொழுது பதியினை போல் நித்தம் பசுவாசம் என்றாய், இது மனவாசம் கிடந்தார். இதே கருத்துல திருமந்திரத்துல சொல்றது பதி பசு கருத்தும் மனவாசம் கிடந்தார் கருத்தும் ஒரே முறையில அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இனி இப்போ வினா, கதியிலே காட்டுவீர்களாக. கதியாவது சிவகதி.